Hi friends, welcome to Kumbakonam Queen channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருகரோட ஒரு கோயில் தான். இது தமிழ்நாட்டிலே மிகவும் பழமையான மிகவும் அற்புதமான ஒரு கோயில். ஒரு மாலை ஐந்து மணிக்கு மேலே மலை ஏறவே அனுமதி கிடையாது இந்த கோயிலில். இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகர் நம்மள ஆறுமுகம்னா நமக்கு தெரியும். ஆனால் பஞ்சமுக முருகரா முருகரை பார்த்துருக்கீங்களா? இந்த கோயிலில் முருகர் பஞ்சமுக முருகரா நமக்கு காட்சி கொடுக்குறாரு. இந்த கோயிலோட தல வரலாறு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஃபுல் வீடியோ பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கோயிலோட பேரு ஓதிமலை ஆண்டவருங்கிறாங்க. இங்க முருகர் நமக்கு ஓதிமலை ஆண்டவராக தான் காட்சி கொடுக்குறாரு. கீழே இருந்து மேலே மூவாயிரம் அடிக்கு மேலே மலையில வந்து முருகர் அமர்ந்திருக்கிறாரு. முருகப்பெருமான் இருக்க ஆலயங்களே இதுதான் மிகவும் உயரமான அதிக படிகளை கொண்டது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது படிகளை கொண்டது இந்த கோயில். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏறும்போது எங்களுக்கு காவாசி படியிலேயே ரொம்ப சிரமமாக இருக்கும்னு தான் நாங்களும் ஃபீல் பண்ணோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் வாக்கபிள், கொஞ்சம் நடந்து அதுக்கப்புறமா ஸ்டெப் ஏறுற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஏற ஏற ஈஸியாக இருந்துச்சு. இறங்கும் போது தான் லைட்டாக அந்த கருங்கல்லால் செஞ்சுருக்கங்காட்டி கால் குத்துற மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சிமெண்ட்னால வந்து படி போட்டுட்டு இருக்கிறாங்க. அதேமாதிரி ரெஸ்ட் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ரெஸ்ட் ரூம் ப்ராப்ளம்லாம் இருக்கும், யூரினரி பிரச்சனைலாம். அவங்களுக்கும் இது வந்து கொஞ்சம் போகிறதுக்கு சிரமம் தான். ஆனால் இப்போ வந்து கட்டிட்டு இருக்காங்க. மேபி ஒன் ஆர் டூ மந்த்ஸ்க்குள்ளே அது ரெடி ஆகிடும்னு நினைக்கிறேன். இந்த முருகன் கோயில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து நாற்பத்தெட்டு கிலோமீட்டர், திருப்பூர்லேருந்து கரெக்டாக ஒன் ஹவர் ஆகுது இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு. புளியம்பட்டியில தான் இருக்குது. நம்ம பிரம்மதேவர் வந்து பிரணவ மந்திரமான ஓம்ங்கிற மந்திரத்துக்கான பொருளை மறந்த போது அதை அதற்காக நம்ம முருகர் வந்து சிறையில் அடைச்சாங்க அப்படிங்கிற ஒரு ஹிஸ்ட்ரி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்காக அந்த பிரணவ மந்திரத்தோட பொருளை இங்கே தான் ஓதிமலையில தான் வந்து பிரம்மருக்கு அவர் வந்து உபதேசிச்சதாகவும், அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டால், பிரம்மதேவரை வந்து சிறையில அடைச்சதுக்கு அப்புறமேல முருகப்பெருமான் தான் வந்து படைக்கும் தொழில தொழிலை வந்து மேற்கொள்றாரு. அந்த மாதிரி மேற்கொள்ளும் போது பிரம்மதேவருக்கு இருக்க மாதிரி நான்கு தலைகளோட அவரோட ஒரு முருக முகத்தையும் சேர்த்து ஐந்து முகமா வந்து காட்சி கொடுத்து இங்கேருந்து அந்த தொழிலை வந்து மேற்கொண்டதா சொல்றாங்க. ஏறும் போது இறங்கும் போது ரெண்டு படி பக்கமுமே பார்த்து இறங்குங்க. கைப்பிடி கிடையாது, அதனால கொஞ்சம் பார்த்து பொறுமையா ஏறி இறங்குங்க. கீழேருந்து வாட்டர் பாட்டில தண்ணியெல்லாம் மேலே எடுத்துட்டு போய்க்கோங்க. அப்புறம் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஏறும் போதே குழந்தைங்க இப்போ வயசானவங்க எல்லாமே ஏறினாங்க முக்கால்வாசி. பரவாயில்ல, எங்களுக்கு அதை பார்க்கும் போதே மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நடக்க முடியுமா, தம் கட்டுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ நடந்துட்டோம், ஈஸியாக தான் இருந்துச்சு ஏறினதுக்கப்புறம். ஆனால் ஒன்ஸ் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் எங்கள் வாழ்க்கையில் நடந்த மாற்றங்களுக்கு திரும்பவும் எங்களுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். எல்லா முருகப்பெருமானோட கோயில்கள் மாதிரி இதுவும் சஷ்டி கிருத்திகா அன்னைக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் எல்லா கோயில் மாதிரி கிடையாது. மார்கழி மாதம் மட்டும்தான் எல்லா நாளும் திறந்திருக்கும். இது எல்லா மாதங்கள்லையும் திங்கள், செவ்வாய், வெள்ளி இந்த மூணு நாள் தான் நடை திறந்திருக்கும். நான் ஃபஸ்ட்டே இமேஜில் காட்டியிருப்பேன் எந்தெந்த நாளில் கோயில் திறந்திருக்கும், எப்போ விசேஷங்கிறத அதை மறக்காமல் பாருங்கள். உங்களுக்கும் முருகப்பெருமானை பிடிக்கும்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது முருகப்பெருமான் தான் பிடிக்கும்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த கோயிலில் நாங்கள் இறங்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சூடம் ஏற்றிக்கிட்டே மேலே ஏறிட்டு இருந்தாங்க ஒவ்வொரு படியிலையும். இது வந்து நல்லதா கெட்டதான்னு தெரியல, ஆனால் இதை வந்து பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு முன்னாடி வந்த குழந்தைங்க எல்லாருமே இந்த சூடத்துலலாம் கால் வச்சு தெரியாமல் ஏறிட்டு சுற்றுச்சின்னாங்க. மேலே இந்த படியில் ஏறுறது எவ்வளோ கஷ்டம் நமக்கே தெரியும். இதில் ஏதாவது சூடு பட்டுட்டு குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ யாருக்காக இருந்தாலும் சூடு பட்டுட்டு ஏறிச்சுன்னா அது எவ்வளோ சிரமமாக இருக்கும். நீங்கள் அந்த தப்பை பண்ணாதீங்க. மேலும் அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கருப்படைஞ்சு சூடம் ஏற்றுற இடம் இதாகுது. சூடை ஏற்றுறதுக்குன்னே ஒரு இடம் இருக்குது, அங்கே ஏற்றுங்க, இங்கே ஏற்றாதீங்க. அப்புறம் இந்த இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்ததே இல்லை, இப்போ தான் எனக்கு ஓதிமலை ஆண்டவரை தெரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.